பெரிய தரிசனத்தோட இங்க பார்த்துட்டு இருக்கீங்க. பெரிய தேவைகளோடு நீங்க இப்ப நீங்க ஆண்டவர் நோ- நோ- ஆண்டவரை நோக்கி பார்த்துட்டு இருக்கீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ கண்களால காணாதத, செவிகளால கேளாத, இதயத்தில தோன்றாதத எனக்கு செய். இந்த வார்த்தை சொல்லும் போதே கண்களால் மிராக்கிள் மணி உங்க பேங்க் அக்கவுண்ட்ல வந்து விழும். ஜீசஸ், உங்களுக்கு தேவையான அந்த ஒத்தாசை வானத்திலிருந்து இறங்கி வரும். ஓ ஜீசஸ், <laughs> ஓ டாடி. ஆ ஊழியத்தில் அழைச்சி அப்பா என்ன பெரிய விஷனை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த விஷனுக்காக நான் என்ன செய்வேன் அப்பா? எனக்கு யாரையும் தெரியாது, எந்த மனுஷனையும் தெரியாது. என்ன மோசைய வனாந்தரத்துல போட்டது போல ஆறு வருஷம் என்ன சமுதாயத்திலிருந்து சொசைட்டிலேருந்து என்னை பிரிச்சு வச்சு ஒரு பெரிய விஷனை கொடுத்து ஆ இதை செய்யுன்னு சொல்லும் போது டாடிட்டா அன்னைக்கு நாலு செவுத்துக்குள்ள உட்காந்து கேட்டேன், அப்பா நான் என்னப்பா செய்வேன்? பெரிய விஷன் இருக்கு, அதுக்கான அமௌண்ட்டு மணி என்கிட்ட கிடையாது, ஆனா நான் என்ன செய்யறதுன்னு கேட்கும்போது தான் ஆண்டவர் இந்த பாடலையே கொடுத்தாரு. ஆ திட்டங்களை தந்தவர், தேவைகளை அறிந்தவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பீரே. திட்டங்களை தந்தவர், தேவைகளை அறிந்தவர், எனக்காக யாவையும் செய்து முடி. ஆ பெண் பிள்ளைகள் பெத்தவங்களுக்காக ஆண்டவர் சொல்றார், திட்டங்களை தந்தவர், தேவைகளை அறிந்தவர், எனக்காக யாவையும் செய்து. பெரிய பிசினஸ், ஆனா கையில இருக்கிறத கொஞ்சம் அமௌண்ட், ஆ சேலரி கொடுக்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் சொல்றார், திட்டங்களை தந்தவர், தேவைகளை அறிந்தவர், எனக்காக யாவையும் செய்து. இந்த வார்த்தையை சொல்லும் போதே, இந்த சொல்லும் போது இந்த நொடியிலேயே உங்களுடைய மொபைல மிராக்கிள் மணி வரும் இயேசுவின் நாமத்தில். திட்டங்களை தேவைகளை எனக்காக யாவையும் செய்து முடிப்பீரே. திட்டங்களை தந்தவரே, தேவைகளை அறிந்தவரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பீரே. ஆராதிக்க கரங்களை உயர்த்தி வைத்தீரே, தேவைக்காக மனுஷனிடம் தாழ்த்த மாட்டீரே. ஆராதிக்க கரங்களை உயர்த்தி வைத்தீரே, தேவைக்காக மனுஷனிடம் தாழ்த்த மாட்டீரே. தேவைக்காக மனுஷனிடம் தாழ்த்த மாட்டீரே. தேவைக்காக மனுஷனிடம் தாழ்த்த மாட்டீரே. கண்களால காணாதத, செவிகளால அத இதயத்தில தோன்றாதத எனக்கு செய்வீரே. கண்களால காணாதத, செவிகளால கேளாதது இதயத்தில தோன்றாதத எனக்கு செய்வீரே டாடி. எனக்கு எனக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறேன் சொல்லுங்க? எனக்கு செய்யாம சொல்லுங்க. எனக்கு செய்யாம, எனக்கு அப்பா செய்யாம வேற யாருக்கு அப்பா செய்ய போற? <laughs> தானா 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 தன்னா தானன்னா தானன்னா தன்னானா தானன்னா தன்னானா தானன்னா தானன்னா தன்னா தன்னானா.